தித்திக்க பேசி கசப்பு உள்ளே காட்டும் திருட்டு பேச்சன்று திருட்டு பேச்சன்று நும் திருவுள்ளம் அறியும் நும் திருவுள்ளம் அறியும். எத்திக்கும் அரிய என் உடல் பொருள் ஆவி என்பவை மூன்றும் உள்ளன்பொடு கொடுத்தேன். உடல் பொருள் ஆவி என்பவை மூன்றும் உள்ளன்பொடு கொடுத்தேன். சித்திக்கும் மூலத்தை தெளிவித்து என் உள்ளே திருநடம் செய்கின்ற தேவரீர் தாமே இத்திக்கில் எப்படியேனும் செய்கிற்பீர் இத்திக்கில் எப்படியேனும் செய்கிற்பீர். என்னை பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே.